வணக்கம். இன்று அக்டோபர் 2 ஐயா காந்தி அடிகளாருடைய பிறந்தநாள். அதோடு இணைத்து அவருடைய பிதாமகன் என்று அவர் தனக்கான ஒரு பிதாமகனாக போற்றக்கூடிய, அதற்கான விசுவாசியாக வாழக்கூடிய ஐயா கர்ம வீரர் காமராசர் அவர்களுடைய நினைவு நாள். இந்த இரண்டும் இன்று பொருந்தி வருகிறது. பாருங்கள், அவர் மீது அவர் வைத்திருக்கும் பேரன்பு தான் அவரை அவரோடு அழைத்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நாள் இன்று. இந்த நாளில் நாம் இருவருக்கும் வணக்கம் செய்கிறோம். இந்த நாளில் அரசு விடுமுறை. இந்த அரசு விடுமுறையோடு இன்னொரு விடுமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து மதுவுக்கு எதிராக பேசியிருக்கார். ஐயா காந்தி அவர்கள் வந்து மது கொள்கைக்கு எதிராக பேசியிருக்கார். அதனால் இன்றைக்கி மது கடைகள் இயங்கக்கூடாது, நாடு முழுவதும் மது கடைகளுக்கு விடுமுறை அப்படின்றத அறிவித்து அங்கங்கே எல்லா மது கடைகளும் மூடப்பட்டிருக்கு அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு நகரமாக, அதாவது மிக முக்கியமான ஒரு மாவட்டமாக இருக்கக்கூடிய திருச்சி. அந்த திருச்சி மாவட்டத்தில் கள்ளச்சந்தையில் அப்படின்னு வாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி விற்பனை செய்துட்ருக்காங்க. எப்படி மது கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய காந்தி அடிகளாருடைய பிறந்தநாள் இன்னைக்கு. இந்த நாளில் தான் ஐயா திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்புக்கு எதிராக எல்லாம் நம்ம மாநாடு நடத்தணும், மகளிரெல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி மாநாடு நடத்துகிறார். ஆனால் இன்னைக்கு இந்த மது வந்து விற்பனை ஆகுது, கள்ளச்சந்தையில் விற்பனை நடக்குது. இது திராவிட ஆட்சியில். இந்த திராவிட ஆட்சியில் மது ஒழிப்பு அப்படின்றதுலாம் நடக்காதுன்னு தெரிஞ்சும் ஐயா அங்கே வந்து மது ஒழிப்புக்கு எதிராக மது ஒழிப்பை வந்து நடத்தணும் அப்படின்னு தீவிரமாக போராட போகிறாரு எங்கள் அண்ணன் திருமாவளவன். கூட்டணிகளெல்லாம் இணைச்சி, பல கட்சிகளெல்லாம் இணைச்சி கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பார், எடுக்கிறார். இன்றைக்கி சிறப்பாக அந்த மாநாடு நடக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இன்றைக்கி வெற்றிகரமாக நடக்குது. திராவிட கண்களுக்கு இதெல்லாம் தெரியாது, சில திராவிட போராளிகளுக்கும் இதெல்லாம் தெரியாது, தெரியாத மாதிரி நடிப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் மக்கள் பிரச்சனை கிடையாதுல்ல, இதெல்லாம் யாரோ ஒருத்தன் பிரச்சனை தான். எவன் குடிகாரன் குடிச்சிட்டு போய் சாப்பிடும். அது எப்படின்னா காந்தியோட பிறந்தாலும் காந்திக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? ஆமாம், அப்படிதானே. ஏன்னா நீங்கள் வந்து பெரியாருடைய ஆளுங்க தானே, அதனால் காந்தியோ காமராஜரை பற்றிலாம் உங்களுக்கு எண்ணம் கிடையாது, மக்களை பற்றி எண்ணம் கிடையாது. இதெல்லாம் திராவிட மாடல்லாம் வரக்கூடிய சாதனைகள். அப்புறம் இன்னொருத்தன் சொல்கிறான், பெண் வந்து பேசுகிறாங்க மேடையில், அந்த இடத்துல வந்து எப்படி பாதுகாப்பு தரக்கூடிய அந்த இடத்துல பாருங்க, இவெல்லாம் வந்து எப்படி மக்களுக்காக நிற்பான், அர்ஜுன் சம்பத் என்ன பண்ணுறான் பாருங்க, போய் அடிக்க கை நீட்டிட்டு போகிறான். இதெல்லாம் வந்து ஒரு பொது மேடையில் எல்லார் மக்கள் மத்தியும் முன்னாடி போய் கை நீட்டிட்டு போகிறானே, இதெல்லாம் வந்து வரம்பு மீறி செயல், இது இதெல்லாம் நம்ம வன்மையாக கண்டிக்கணும் அப்படின்னு ஒருத்தர் பொங்குறாருங்க. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அண்டா. ஏன்னா இதெல்லாம் ஒரு பத்திரிகையாளரா?
சரி, மதிவதனிக்கு அது சும்மா சொல்கிறாங்க காந்தலட்சுமின்னு. சரி, எப்படியோ அவனை எடுத்துகிட்டு போட்டோம், தப்பு தான். ஒரு பெண் எதிர்க்க இப்படி கை நீட்டி போகக்கூடாது, அவங்க பேச்சை தடுக்கக்கூடாது. எல்லாருக்கும் கருத்துரிமை இருக்குது, அவங்க பேசலாம். அதை வந்து பேசி முடித்ததுக்கப்புறம் நீங்களும் எதிர்வினை ஆட்டலாம். யாரும் அர்ஜுன் சம்பத்தும் மைக்கு பிடிச்சி தன்னுடைய கருத்துக்களை அவர் வந்து பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு கை நீட்டிட்டு போகிறதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், உண்மையாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அண்டாதவங்களுக்காக சும்மா நாங்கள் வந்து போலி யோசனை பண்ணல. மதிவதனிக்கு எதிராக நடந்த சம்பவம் கண்டிக்கக்கூடிய விஷயம், கண்டிச்சு தான் தீரணும், எல்லாருமே கண்டிப்போம். ஆனால் இதே அண்டாவாயன் பேர் என்ன செந்தில், செந்தில் வேலை சாமான் செந்தில் காளியம்மா வந்து ஒரு பொது மேடையில் பேசும்பொழுது குடித்த மதுப்பாட்டில் தூக்கி அவங்க மேலே வீசி அது அவங்க மேலே காயமாயிருது. அன்னைக்கு எங்கடா போனீங்க? பத்திரிகையாளர்ன்ற பேரில் இருக்கிற பேர் விடுங்களே. திமுகவுக்கு மட்டும் வந்தால் காயம், மற்றவங்களுக்கெல்லாம் வந்தால் அது சும்மா சாயமா? ஏண்டா நீலாம் ஒரு நேர்மையான பத்திரிகையாளரடா நீ? திமுகவோட ஒட்டு நீ செந்தில் பாலாஜிட்டு அப்படியே போய் பம்முன பேர் நீ. அன்னைக்கே உன் சோலி முடிஞ்சுது. ஊழல் பெருச்சாலியை கண்டிக்காம அவங்ககிட்ட போய் இப்படி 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 போய் நின்னப்பார். அன்னைக்கே மொத்தம் உன் முகவெறி என்னன்றது தெரிஞ்சு போச்சு. நீ மதிவதனிக்கு ஆதரவாக பேசுகிற, அது ஒரு பெண்ணுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி நாங்கள் எடுத்துக்கிறோம். ஒரு பெண்ணுடைய கருத்துரிமைக்கு எதிராக நடந்த சம்பவம், அதை நம்ம வன்மையாக கண்டிக்கலாம். அப்படியே வா எங்கள் காளியம்மாக்காவும் நீ பொங்கு பார்க்கலாம், பேசு. அது இல்லாமல் அவன் மதுபாட்டில் வீசணும் இல்லாமல் பல பேர் மேடை விட்டு கீழே இறங்கு, நீ எப்படி பேசணும் அப்படியே பொங்குறானுங்க, அடிப்பான், ரவுடித்தனம் பண்ண வரானுங்க, மொத்த பேரும் பொங்கி வராங்க. இதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலடா. இதோ இப்போ பாருங்க, இன்னைக்கு திருச்சியில் நடக்குது மது விற்பனை ஜோராக நடக்குது. இதையும் கண்டிடா. நீ பத்திரிகையாளர் இருந்தானே இதை பற்றி கூட பேசு. இன்னைக்கு அக்டோபர் 2 இன்னைக்கு நடக்குது, இதை பற்றியும் பேசினா தான் நீ பத்திரிகையாளர். அதை மட்டும் பேச நீ பத்திரிகையாளர் கிடையாது. அவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் அது என்ன சொல்லுவாங்க, தக்காளி. ஏண்டா நீலாம் ஒரு ஆள், உனக்கெல்லாம் வந்து ஒரு மீடியேட்டர்னு, நீ மீடியேட்டர் தான், புரோக்கரு, மீடியாவோட மீடியேட்டர் இல்லை, மொத்தத்தில் நீ புரோக்கர் தான். உனக்கெல்லாம் எதுக்குடா? நீ எல்லாம் வந்து பத்திரிகையாளர்ன்ற தொழிலை விட்டுட்டு போயிடு, திமுகவில் போயிட்டு கொத்தடிமையாக வாழ்ந்துட்டு உறுப்பினர் அட்டையை எடுத்துக்கோ, அந்த வேலையை தான் நீ செய்கிற. எப்படி இந்த மாதிரி இருக்கான் பாருங்க வன்னி அரசு விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்துங்கன்னு திமுக கொத்தடிமை வேலை செய்கிறான் பாரு, உறுப்பினர் அட்டை இல்லாமல் அந்த வேலையை தான் நீ செய்கிற. அவன் இன்னொரு கட்சியில இருந்துங்கன்னு இன்னொரு கட்சிக்கு வேலை செய்கிறான். நீ பத்திரிகையாளர் போகிறதுல திமுகவுக்கு கொத்தடிமை வேலை செய்கிற. உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன வேற வித்தியாசம்? ரெண்டு பேரும் கொத்தடிமை தான். மொத்தத்தில் திமுகவுக்கு கால் கழுவி வேலை பார்க்குறீங்க. இதெல்லாம் திராவிட மாடல். இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் எதுக்குடா? கட்சியை விட்டு வந்து பத்திரிகையாளர் தொழிலை விட்டு போயிடு.
உங்களுக்கெல்லாம் வந்து வெக்கம், மானம், சூடு, சொர்ண இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. இன்றைக்கி மது ஒழிப்பு மாநாடு அங்கே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பவள விழா நடக்குது. இன்றைக்கி திமுகவெல்லாம் எல்லாரும் கூப்பிட்டுருக்காரு, ஐயா திருமாவளவன், அதிமுகலாம் கூப்பிட்டுருக்காரு. ஆனால் கூட்டணி கட்சி தர்மம் அது எப்படி பாருங்க, எல்லா கட்சியும் பேரும் சொல்லுவாங்களாம். அண்ணன் திருமாவளவனுக்கு இப்போ பரிசு கொடுக்கும்போது மட்டும் அந்த விடுதலை சிறுத்தை கட்சி பேர் வராது, அங்கே கசக்குது. அண்ணன் திருமாவளவனுக்கு முன் வரிசை சீட்டு கிடையாது, நாற்காலி கிடையாது, இது அந்த பிளாஸ்டிக் சேர் கூட கிடையாது. பார்த்துக்குங்க, இதெல்லாம் கூட பரவாயில்ல, இது அவருக்கு நடந்த அநீதி. இன்னொரு பக்கம் நடக்குது, பெண்களுக்கு கடைசி இருக்க ரெண்டே பேருக்கு, அதுவும் கடைசி இருக்க. ஆனால் நாம் தமிழ் கட்சியிலடா, டேய் உன்னதாண்டா அண்டா செந்தில், உனக்கு தான் சொல்கிறேன், நாம் தமிழ் கட்சியில் ஆணுக்கு நிகராக பெண்களை சரி நிகராக அமர்த்தி மேடை போட்டு அழகு பார்த்தவர் எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான். உங்கள் ஸ்டாலின் அந்த மாதிரி போட்டு பார்க்க சொல், நிகராக அமர்த்தி அழகு படுத்த சொல். இதுதான் வந்து ஒரு கட்சி தலைமைக்கு ஒரு அழகு. ஆணுக்கு நிகராக பெண்களையும் சமமாக உக்காரச்சு சமத்துவம் பேசணும். பேரளவில் நாக்கில் சமத்துவம் பேசக்கூடாது, செயலில் சமத்துவம் இருக்கணும், செயலில் சமூக நீதி இருக்கணும். இதுதான் சமூக நீதி. எப்படி ஆணுக்கு நிகராக அவர்களையும் சமூகத்தில் உயர்த்தி பார்க்கணும், அதுதான் சமூக நீதி. நீங்கள் பண்ணுற சமூக நீதி எப்படி ஓரத்தில் அமர்த்துறதா? இதுக்கு பேரா சமூக நீதி? எப்படி திமுகவுடைய குடும்பத்தை வந்து முன்னாடி வரிசையில் உட்கார்த்தி அண்ணன் திருமாவளவனுக்கும் நாற்காலி இல்லாமல் போயிருக்குது. அந்த இடத்துல மேடையில் அவர் பேரையும் சொல்லலை. கேட்டால் சமூக நீதி, கூட்டணி தர்மம். எங்கள் அண்ணன் கூட்டணி தர்மம் பேசுகிறார் திருமாவளவன், வாங்க எல்லோரும் சேர்ந்து மது ஒழிக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. திமுகவோட நட்போடு நாங்கள் இருப்போம், நாங்கள் மூன்றாவது குழலாக இருப்போம். எப்படி அந்த தோட்டாவோட மூன்றாவது தோட்டாவாக நான் இருப்பேன் அப்படின்றார். நீங்கள் அதை பற்றி அங்கே ஸ்டாலின் ஐயா அவன்கிட்ட பேசுங்க. என்னன்னா இப்படி அண்ணன் சொல்லியிருக்கார் திருமாவளவன், நீங்கள் ஏன்னா அப்படி கூப்பிடாம வந்துட்டீங்க, அவருக்கு அநீதி எழுதிட்டீங்க அப்படின்னு பேசுங்க. செந்தில் அதை பேசுங்க. அப்படி பேசுனா அது உங்களுக்கு ஒரு பரவாயில்ல, நல்ல மரியாதை இருக்குது. ஆக மொத்தத்தில் சமூக நீதி உங்கள் கடை கிடையாது. நீங்கள் வந்து மக்களுக்கு இப்போ எப்படியும் போராட மாட்டீங்க, உங்ககிட்ட எல்லாம் செத்து போச்சு. திராவிட கொள்கையே ஒன்றும் கிடையாது. இது பெரியார் மண் அதெல்லாம் மண்ணாங்கட்டி மண்ணெலாம் கிடையாது. இது எங்களோட மண், நாங்கள் தான் சமூக நீதியை காப்பாற்றுவோம். எங்களுக்கு மட்டும் தான் அந்த அக்கறை இருக்குது. இது தமிழர் திருநாடு தான், இது திராவிட திருநாள்லாம் அப்படிலாம் கிடையாது. அதனால் இன்னொருத்தன் பேசலாம் பாருங்க, எல்லாருக்கும் எரியுது இப்போ அந்த தமிழ் தாய் வாழ்த்து பாடல் உங்கள் அத்தனை பேருக்கும் எரியுது. ஐயோ என்னடா அந்த வார்த்தையை எடுத்துட்டானே. அந்த வார்த்தை மட்டும் இல்லை, இன்னும் கூடிய விரைவில் இது திராவிட நாடு கிடையாது, இது தமிழர் திருநாடு தான் அப்படின்றத நாங்கள் நிச்சயமாக இந்த இடத்துல கோல வச்சு நிறுத்துவோம். பாருங்க, தமிழ் தேசிய கொடி பறக்கும், இது தமிழர் திருநாடு தான் என்பதை நாங்கள் எங்களுடைய ஆட்சியில் நிச்சயமாக நிறுவுவோம். இது நடக்கும், இது உறுதி. இது பிரபாகரனுடைய காலம். அண்டா செந்திலுக்கும் பன்னியரசுக்கும் இன்னும் சில கொத்தடிமைகளுக்கும் சில ஊப்பிகளுக்கும் இதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.